ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் doctor Bharathi, A L Arokya spine and bone care சென்டர்லேருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. ஆக்சுவலாக நிறைய பேஷண்ட்டுக்கு ஒரு பெரிய டவுட் என்னென்னா, இந்த ஃபேஷன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த அவகோடா, லிச்சி, இந்த ப்ளம்ஸு, இதெல்லாம் வந்து சாப்பிட்லாமா வேண்டாமா, இதெல்லாம் வந்து நல்லதா இப்படின்ற ஒரு பெரிய டவுட் வந்து இருந்துட்டே. இன்னும் நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, இதெல்லாம் வந்து மலை பகுதியில் இருக்கக்கூடிய பழங்கள், இது வந்து நம்ம உடலுக்கு நம்மளோட கிளைமேட்டுக்கு இதெல்லாம் ஒத்துக்குமா, இதெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கொஷின் வந்து இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பழம் எடுக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு வெஜிடபிள் எடுக்கிறீங்க, எது வேணாலும் எடுத்தாலுமே நம்ம உடம்பு வந்து நீங்கள் வந்து கொண்டக்கடலை சாப்பிட்றீங்கனோ இல்லை வந்து நீங்கள் அரிசி சாதம் சாப்பிட்றீங்கனோ அப்படின்னு நினைக்க போகிறது கிடையாது. நம்ம உடல் வந்து என்ன நினைக்கும் அப்படின்னா, நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் வந்து என்ன வகையான ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்றத மட்டும்தான் நம்ம உடல் வந்து பார்க்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஐஸ்கிரீமே சாப்பிட்டீங்கனாலுமே அந்த ஐஸ்கிரீமில் இருக்கக்கூடிய நல்ல சத்து என்னது இல்லை கெட்ட சத்து என்னது அப்படின்னு சொல்லிட்டு அதை உறிஞ்சிக்குமே ஒழிய, இது வந்து ஐஸ்கிரீமு நான் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு எப்பவுமே நினைக்க போகிறது கிடையாது. அதே போல தான் இந்த பழ வகைகளை நம்ம எடுத்துக்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பழங்களில் இருக்கக்கூடிய நிறைய நியூட்ரிஷன் வந்து நம்ம கீழ்ப்பகுதியில், அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, இந்த சேலம், சென்னை இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய மரங்களில் வந்து அதிகமாக கிடைக்காது. இதில் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்ன நியூட்ரிஷன்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பழம் வச்சு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ இங்கே தங்கி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த பழங்கள் எல்லாமே கொடுத்தோம். அவங்க எல்லாமே இந்த கொஷின் கேட்டதுனால தான் இதை பற்றி ஒரு வீடியோவே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஸோ ரொம்ப குறைவான பழங்களை வச்சு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக, சயின்டிஃபிக்காக, எவிடன்ஸோட இருக்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம உடல் வந்து என்னென்ன சத்து இருக்குது அப்படின்றத தான் பார்க்குதே ஒழிய, நீங்கள் வந்து என்ன ஊரில் விளைஞ்ச என்ன காய்களை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறது கிடையாது. இல்லை டாக்டர், வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய பழங்களை வந்து எடுத்துக்க கூடாதுன்னு சிலர் சொல்லுறாங்களே, அப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து சில வகையான பழங்கள் வந்து நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி ஆகிறது உண்மைதான். பட் ஆனால் வந்து அந்த பழங்களை வந்து ஏன் எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழங்களை வந்து ரொம்ப நாள் நம்ம கண்ட்ரிக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் தேவைப்படுது. அஞ்சாறு நாள் ஆனாலும் பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகணும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பதப்படுத்தி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி எடுக்கக்கூடிய ஒரு பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து உடலுக்கு வந்து கேடு விளைவிக்கும். ஸோ அந்த மாதிரி பழங்களை வந்து தயவு செஞ்சு எடுத்துக்காமல் இருக்கிறது தான் நல்லது. பட் ஆனால் ஊட்டி கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து நம்ம கிட்டேயே வந்து இருக்குது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது ஜஸ்ட் ஒன் டேலேயே நமக்கு வந்து கிடைச்சிடும். பட் ஆனால் வந்து இந்த பழத்தினோட தோலினோட தன்மை தான் மாறி இருக்குமே ஒழிய அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் வந்து நமக்கு கண்டிப்பாக நம்ம உடலுக்கு வந்து தேவைப்படுது. அதனால இந்த மாதிரியான பழங்களை வந்து எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, மூணாறு இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய பழங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டேல வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகிடும். நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பழத்தை வந்து பறித்து வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நாள் வச்சு கொஞ்சம் லைட்டாக வாடி போயிடும் இல்லையா? அதே போல தான் இந்த பழங்களும் அப்படி இருக்கும். ஆனால் வந்து இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து வந்து நமக்கு உடலுக்கு வந்து மிக நன்மையை வந்து பயக்குது. என்னென்ன அப்படின்றத நான் இப்போ ஒன்றொன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்கிட்ட இருக்கிற இந்த பழம் வந்து அவகோடா இல்லைன்னா பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பழம் வந்து நேச்சுரலாக அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா இனிப்புத்தன்மை இல்லாமல் லைட்டாக ஒரு துவர்க்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து பட்டர் ஃப்ரூட்டுன்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி வழுவழுப்போட இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல கொழுப்பு வந்து அடங்கியிருக்கு. அதாவது மோனோசாச்சுரேட்டட், பாலிசாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து நிறைய இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல இருக்க ட்ரைக்ளிசரைட் ப்ளஸ் வந்து கெட்ட கொழுப்பை வந்து குறைவாக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல கொழுப்பை வந்து அதிகமும் படுத்தும். ஸோ இந்த ஹார்ட் அட்டாக் இருக்கிற பேஷண்ட்ஸு, அதிகமாக டயபெட்டிக்னால இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெற்றோர்களோட ஒரு ஃபீலிங்ஸ் என்னன்னா, சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கு வந்து இதை வந்து ரெகுலர் பேஸில் கொடுக்கும்போது வெயிட் கெயின் ஆகிறதுக்கு இந்த பழம் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இதில் அது மட்டும் கிடையாது, நிறைய நியூட்ரிஷன்ஸ் வந்து இருக்குது. அதாவது பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின் கே இருக்குது, விட்டமின் இ இருக்குது, விட்டமின் சி இருக்குது. ஸோ இந்த நிறைய சத்து இருக்கக்கூடிய பழங்களை வந்து நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வந்து தாட்பூட்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துருப்பீங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. நான் இதை வந்து உங்களுக்கு உடைச்சு காமிக்கிறேன். ஸோ இந்த பழம் பார்த்தீங்கன்னா உடைச்சோம்னா இந்த மாதிரி உள்ள விதை விதையாக இருக்கும். ஆனால் உள்ளே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்ல இனிப்பும் லைட்டாக ஒரு புளிப்பு சுவையும் கலந்துருக்கும். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃப்ரக்டோஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டை வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஆரஞ்சு. ஸோ இதுவுமே வந்து ஊட்டியில் விளைவிக்கக்கூடிய ஒரு பழம் தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, அஸ்கார்பிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ உங்களோட உடம்புல வந்து ஹீலிங் கம்மியாக இருக்குது, ஒரு புண்ணாச்சு, நாக்கில் புண்ணாயிருக்கு, காலில் புண்ணாயிருக்கு, எதுனாலுமே வந்து ஹீல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விட்டமின் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இதில் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தோலுக்கு, ஸ்கின்னுக்கெல்லாமே வந்து இது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பழத்தை வந்து உரிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நிறைய நார்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த நாரை வந்து டெய்லியும் நாம் ரெகுலர் ரொட்டீனில் ஒரு ஆரஞ்சு பழமாவது எடுத்துக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வந்து அதிகமாக வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ நமக்கு மலச்சிக்கல் வந்துச்சுன்னா நம்ம உடம்புல நீர் சத்தும் நார் சத்தும் கம்மியாக இருக்குன்ற அர்த்தம். ஸோ அதை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த பழங்கள் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா இதில் நீர் சத்தும் அதிகமாக இருக்குது, நார் சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வந்து சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா பல வகையான சீத்தாப்பழங்கள் வந்து உண்டு.
ராமர் சீதா கேள்விப்பட்டிருப்பீங்க, முள் சீதா கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து மலை சீதா. ஸோ இந்த சீத்தாப்பழம் வந்து நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய அந்த சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் இதனுடைய தோல் ப பகுதி பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வலுவலுப்பாக இருக்கும். அதே போல் இதனோட டேஸ்ட்டும் வந்து லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய நார்மலாக கிடைக்கக்கூடிய அந்த சீத்தாப்பழத்துலேருந்து ஸ்மெல்லுலேருந்து டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய நியூட்ரிஷன்ஸ் அடங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தை வந்து சாப்பிட்டா கோல்டு பிடிச்சிக்கும். நிறைய பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா சீத்தாப்பழம் சாப்பிடாதீங்க, கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு தவறான கான்செப்ட். ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஒரு பழத்தை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழத்தை வந்து எடுக்கும் போதே நம்மளோட உடம்பு வந்து ஃபுல்லாக அப்படியே சில்லுன்னு உள்ளே இறக்க போகிறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஐஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறோம். அதை வந்து நம்ம சாப்பிடும் போது கெட்டியாக இருக்குது. ஆனால் நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு அப்படியே வந்து கெட்டியாக வந்து வெளியில் வர்றது கிடையாது. நம்மளோட எடுத்துக்கக்கூடிய ஒரு ஒரு பழங்கள் ஆகட்டும், வெஜிடபிள் ஆகட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஹாட்டாக எடுத்துக்கிட்டீங்க, காஃபியை வந்து ஹாட்டாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹாட்டாகவே அது வந்து டைஜஷன் ஆக போகிறது கிடையாது. அதே போல் கோல்டாக ஒரு பொருளை எடுத்துக்கிறீங்கன்னா அது கோல்டாகவே போகிறது கிடையாது. நம்மளோட பாடி வந்து அதனுடைய டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவுப் பொருட்களை கண்டிப்பாக மாற்றும். ஸோ அதனால வந்து இந்த பழத்தை எடுத்துக்கிறதுனால நமக்கு கோல்டு பிடிச்சிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஜென்ரலாக வந்து கோல்டு வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து அடுத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறது அதிகம். அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி இருக்கவங்களுக்கு வந்து நம்ம கோல்டாக இருக்கிற ஏரியாவில் வந்து ட்ராவல் பண்ணுறோம், இல்லை ஏசியில் இருக்கோம்னா கோல்டு வர்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. மற்றபடி இந்த பழங்கள் எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு வந்து வராது. எப்பவுமே பழங்களை எடுத்துக்கும் போது வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மார்க்கெட்டில் என்ன மாதிரியான கிருமிகள் இருக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியாது. அதே போல இதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல சத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கால்சியம். நம்ம எலும்புக்கு மிக முக்கியமான ஒரு சத்து வந்து கால்சியம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கால்சியம் இருந்தாதான் விட்டமின் டினுடைய அப்சார்ப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம எல்லா பேஷண்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல எண்பது பேர்த்துக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து விட்டமின் டினுடைய குறைபாடு வந்து அதிகமா பாக்குறோம். ஸோ இது எதனால அப்படின்னா கால்சியம் சத்தும் ப்ராப்பரா எடுத்துக்காதனால. முன்னாடியெல்லாம் வந்து நமக்கு பால் வந்து நல்லா கிடைச்சிட்டு இருந்தது, அதனால வந்து அதுல இருந்து கால்சியம் வந்து எடுத்துட்டு இருக்கோம். இப்போ பேக்கெட்ஸ் பால் இதுலலாம் நம்ம குடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஏன் நானே வந்து சிட்டிக்குள்ள இருக்கனால நானே வந்து என்னோட பையனுக்கு வந்து அதிகமாக பால் எல்லாம் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து நாட்டு பால் வந்து கிடைக்காததுனால நம்ம பேக்கெட் பாலை வந்து யூஸ் பண்றதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் சரி, இல்லை நமக்கு வந்து கால்சியம் வந்து நேச்சுரலாக எதுலெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பழங்கள்லையும் கால்சியம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாம கண்டிப்பாக சீத்தா பழத்தை சீசன்ல மறக்காம யூஸ் பண்ணிடுங்க. இப்போ சீத்தா பழத்தோட சீசன் வந்து எல்லா இடத்துலையும் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய மாவு சத்தும் அதிகமா இருக்கு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தைங்க வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காங்க அப்படின்னா இந்த பழத்தை வந்து சின்ன வயசுல இருந்தே கொடுத்து பழக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என் பையனோ இல்லை என் பொண்ணோ வந்து இந்த பழங்களே வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து அவங்கள வந்து பழம் காய்கறிகளை வந்து சாப்பிட வச்சா மட்டும்தான் அவங்க வந்து பழங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுவாங்க. இல்லை அப்படின்னா புதுசாக கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த மனம் இல்லை வந்து அதனோட டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பட்டர் ஃப்ரூட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம சும்மா எடுத்து சாப்பிடணும் அப்படின்னா யாருக்கும் பிடிக்காது, பழக்கம் இல்லாத யாருக்கும் பிடிக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம புதுசாக இந்த பழங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கட் பண்ணிட்டு, ஏன்னா இது துவர்ப்பு சுவை மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பழம், அதுவும் ரொம்ப துவர்க்காத, ப்ளஸ் கம்ப்ளீட்டாக இனிப்பே இல்லாத ஒரு பழம். ஸோ இது வந்து நம்ம கடையில் வந்து ஜூஸாக சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட் ஜூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிப்பு சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் பார்த்தீங்கன்னா அஸ்க சர்க்கரை வந்து அதிகமாக ஆட் பண்ணுவாங்க இந்த பழத்தை வந்து ஜூஸாக போடும்போது. அதை வந்து தவிர்த்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பழத்தையும் ஆட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சுவையும் நல்லா இருக்கும், ப்ளஸ் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரியும் இருக்கும், ப்ராப்பரான ஒரு நியூட்ரிஷன் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ பழங்களை வந்து எப்போவுமே வந்து சின்ன வயசுல இருந்தே கொடுத்து கொடுத்து பழகணும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேரிக்காய். இதுவும் வந்து நிறைய மலைப்பகுதியில தான் அதிகமாக கிடைக்கக்கூடிய பழம். இதில் அதிகமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் ஈக்குவலாக ஆப்பிளில் இருக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்தும் இதில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸு, மினரல்ஸு, நியூட்ரிஷன்ஸு, பொட்டாசியம் இது எல்லாமே வந்து இதில் இருக்கக்கூடியது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரஞ்சில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கும் இல்லையா, அதே போல் இந்த பழங்களையும் குட்டி குட்டி நார்ச்சத்து, அதாவது சால்பிள், சீக்கிரமாக நம்ம வயிற்றுல போய் டைஜஷன் ஆகக்கூடிய, செரிக்கக்கூடிய, செரிமானம் அதிகமாக இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழத்துல இதுவும் ஒன்று. ஸோ இந்த பழத்தை அதிகமாக எடுத்துட்டாலும் நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் வந்து அதிகமாக வராமல் தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த பழங்கள் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ எல்லா வகையான பழங்களும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த பொருளும் பதப்படுத்தி இருந்ததுன்னா அதை வந்து அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது தான் நமக்கு வந்து உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து இரண்டு பழங்களையாவது எடுத்துக்கிறது வந்து வழக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. So thank you so much. அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.